ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கிறீர்களா? உங்களுடைய ஜெப நேரத்தை தொலைத்து போட்டவர்களாய் இருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு ஜெபிக்க சொல்லிக் கொடுத்தாரே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய தேவனே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் என்று சொன்னால், ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால், ஜெபிக்க வேண்டியதனுடைய அவசியம் உங்களுக்கு தெரியுமா? தேவனுடைய சன்னிதானத்தில் ஒவ்வொரு நாளும் திறப்புல நின்று நாம் ஜெபிக்க வேண்டும். அதிகாலமே ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நேரங்களில் அதிகமாய் ஜெபத்தில் நின்று போராட வேண்டும். ஜெபத்தில் அநேகருக்காக பரிந்து பேச வேண்டும். அழிந்து போகிற ஜனங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும். திறப்புல நின்று தேவனை நோக்கி மன்றாட வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய ஜெப வாழ்க்கை குறித்து எத்தனை பேர் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்கிறீர்கள்? ஆரம்ப நாட்களில் பல மணி நேரங்கள் நீங்கள் ஜெபித்திருக்கலாம், அதிகாலமே எழும்பி ஜெபித்திருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலோ அநேகருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? ஓ, வருமானம் இல்லை, வேலை இல்லை, பலவிதமான பிரச்சனைகள், குழப்பங்கள், போராட்டங்கள், துக்கம் அதிகரிக்கிறது, வேதனை அதிகரிக்கிறது, உபத்திரவங்கள் அதிகரிக்கிறது. ஆகையினாலே சோகத்தினாலும் துக்கத்தினாலும் தங்களுடைய ஜெப நேரத்தை அவர்கள் தொலைத்து போட்டவர்களாய் இருக்கிறார்கள்.